வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நமச்சிவாய வாழ்கவே.
நமச்சிவாய வாழ்கவே.
நாதம் தான் வாழ்கவே.
நாதம் தான் வாழ்கவே.
கொஞ்சம் வழி விடுங்க.
கோயில் வஜ்ரகிரி மலை, மலையினுடைய அடிவாரத்திலே இன்றைக்கு நம்முடைய திருவாசக சித்தர் எழுந்தருளி இருக்கின்றார். நாளும் சைவத்தையும் தமிழையும் நம்முடைய இந்து சமயத்தையும் பாதுகாக்கக்கூடிய மாணிக்க வாசகர் அருளிய, மணிவாசக பெருமான் அருளிய அந்த திருவாசகத்தை இந்த உலகத்துல ஒரே மருந்து, இந்துக்களாகிய நாம் அனைவரும், சைவர்களாகிய நாம் அனைவரும் உய்வதற்கு ஒரு மருந்துண்டு என்று சொன்னால் அது நம்முடைய திருவாசகம் மட்டும்தான். அந்த திருவாசகத்தை நம்முடைய அடியார்களுக்கெல்லாம் முற்றோதல் செய்து, ஏன்னா திருவாசகத்தால நடந்த அற்புதங்கள் ஏராளம்.
ஆக்குவித்த அப்பா சடை அப்பன் ஆனந்த வார்க்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுகின்ற நம்மானாய். மைப்பொலியும் கண்ணீர் மாலயனோடிந்திரனோ எப்பிறவியும் தேட என்னையும் தங்கின்னருளா இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள் கண்டு.
வஜ்ரகிரி மலை.
குத்தனே குணகோகனே திருநாயினே.